சாமி நான் வந்து சிவபெருமானுடைய அருளை பெற்றே ஆகணும், எனக்கு என்ன கொடுங்கன்னு. டேய், நீ நினைக்கிற மாதிரி சிவபெருமான் அருள்லாம் உடனே கிடைக்க முடியாதுடா, அது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் முடியாது, உங்களை தான் இந்த ஊரில் பெரிய சாமின்னு சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறதுலே பெரிய சாமி ஐயா தான், அதனால் ஐயா தான் கேட்டு பெரிய சாமி ஐயா தான், அவர் தான் கொடுக்கணும்னு சொல்லி அவன் கேட்டுக்கினே இருக்கிறான். அவரும் சொல்லி சொல்லி பார்த்தார், கேட்கல. சரி ரைட்டு, என்ன பண்ணார், ஒரு துணி எடுத்தார், ஒரு பொருளை வச்சார். அப்புறம் இது ரொம்ப முக்கியமானது, இது காசி போய் நான் தவம் பண்ணி எத்தாந்தேன், இது வந்து இமயமலை போய் காசி போய் அப்படிலாம் பெருசாக வச்சுக்கிறேன், இதை எத்தனை போய் நீ வழிபாடு பண்ணேன்னு. அப்படியே எடுத்து போனால் வச்சான். ஒரு 2 நாள் பொறுத்து திரும்ப சாமிகிட்ட வந்தான். சாமிகிட்ட வந்து, சாமி சிவபெருமான் என்கிட்ட நேராக காட்சி கொடுத்தாரு, நீங்கள் சொன்னதை வச்சு, நீங்கள் கொடுத்த அந்த காசியிலேருந்து எடுத்துன்னு வந்ததை வச்சு நான் பூஜை பண்ணேன், அப்படியே சிவபெருமான் சாட்சாத்து கொடுத்து எனக்கு அருளை கொடுத்தாரு, நான் உங்களுக்கும் சேர்த்து அருள் கொடுன்னு சொன்னேன், உங்களுக்கும் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அந்த கொடுத்த சப்ஜெக்டை கொடுக்குறான். அந்த சாமிகிட்ட வாங்கி பார்த்தார். அப்போ தான் அவருக்கு உண்மை தெரிஞ்சது, கடவுள் உண்மையாக சிவபெருமான் வந்துக்கிறார். ஆனால் அவங்ககிட்ட கொடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாங்காய் கொட்டையை எடுத்து ஒரு துணியில் வச்சு சுற்றி கொடுத்து அனுப்பிச்சார். ஏன்னா அவனுடைய தொல்லை தாங்க முடியாது, அவனுடைய நம்பிக்கை சிவபெருமான் வந்ததா அந்த கதையில் சொல்ல.